வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து SarithaJo. மீண்டும் எழுத்தாளர் உதயசங்கர் அவர்களின் கதைகளிலிருந்து ஒரு கதை. துண்டிக்கப்பட்ட தலையில் சூடிய ரோஜா மலர் புத்தகத்திலிருந்து எடுத்திருக்கிற கதை தான் இதுவும். விசித்திர திருடர்கள். போன வருஷம் டிசம்பர் மாதம் மத்திய ஆப்பிரிக்க கண்டத்தில் இருக்கிற காங்கோ நாட்டில் நடந்த சர்வதேச எழுத்தாளர் மாநாட்டில் கலந்துக்கிறதுக்காக தலைநகர் கின்ஷாசாவுக்கு போயிருந்தேன். தமிழ் இலக்கியத்தில் பாலின பேதமும் பன்முக பாலியல் கோட்பாடுகளும் அப்படிங்கிற தலைப்பில் ஆய்வு கட்டுரையை சமர்ப்பிக்கணும். ஒவ்வொரு நாட்டிலிருந்தும் ரெண்டு எழுத்தாளர்கள் கலந்துக்கிட்டாங்க. என்னோட வந்த ஹிந்தி எழுத்தாளர்கிட்ட பேசக்கூட முடியல. அவருக்கு ஹிந்தியை தவிர வேறு எதுவுமே தெரியல. போதாததுக்கு அவர் எங்கிட்ட கியான் மதராசி ஹிந்தி படுத்தானா அப்படின்னு எடுத்த உடனேயும் கேள்வி கேட்டார். அந்த கணத்திலிருந்து அவரோட எனக்கு தொடர்பு விட்டு போச்சு. கின்ஷாசாவில் இறங்குனதும் அங்கிருந்த எழுத்தாளர்கள் ஒவ்வொருவர் வீட்லேயும் ஒவ்வொரு எழுத்தாளரை தங்க வைக்கிறது அப்படின்னு ஏற்பாடாக இருந்தது தெரிஞ்சுது. விமான நிலையத்திலேருந்து என்னை வரவேற்று கூட்டிகிட்டு போகிறதுக்காக காங்கோ எழுத்தாளர் நாடகாசிரியர் மாகுவே பூம்பம்பா காத்துக்கிட்டு இருந்தார். அறுபது வயசு இருக்கும். எந்த கபடமும் இல்லாத ஆப்பிரிக்க முகத்தில் ஏகப்பட்ட சுருக்கங்களோடு இருந்தார். என்னை கட்டி அணைச்சு மனம் குளிர்ந்து அவர் சிரித்த சிரிப்பில் இடைவெளி மறைஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லலாம். அவருடைய கார் உண்மையிலேயே கப்பல் மாதிரி இருந்துச்சு. காரில் ஏறினதும் ஒரு தனி அறைக்குள்ளே நுழைஞ்ச ஒரு உணர்வு. உண்மையிலேயே புகழ்பெற்ற எழுத்தாளராக இருப்பார் தான் போல இருக்கு. அவர் காரில் போகும்போது பேசிக்கிட்டே வந்தார். You want drinks அப்படின்னு சொல்லிக்கிட்டே காரோட சீட்டில் முன்னால் உள்ள பட்டனை அழுத்தினார். உள்ளிருந்து சின்னதாக மினி பார் வெளியே வந்துச்சு. விதவிதமான நிறங்களில் இருந்த அந்த திரவங்களை பார்த்ததும் தொண்டையில் தாகம் எடுத்தது. என்ன கஷ்டம்னு சொன்னால் ஒரு பெக்கு உள்ளே போனாலும் தூக்கம் வந்துடும். கண்களில் ஆசை தான். We will have it at night அப்படின்னு சொன்னேன். அவர் என்னை பார்த்து சிரிச்சுக்கிட்டே மினி பாரை மூடினார். அதுக்கப்புறம் காங்கோ நாட்டை பற்றி சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. நானும் அவர் இடைவெளி விடும்போதெல்லாம் இந்தியாவை பற்றி சொல்லணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். ஆனால் அவருக்கால கடைசி வரைக்கும் சொல்லவே முடியல. ஏன்னா கடைசி வரைக்கும் அவர் இடைவெளியே கொடுக்கவே இல்லை. அரை மணி நேரம் பிரயாணத்துக்கு அப்புறம் காங்கோ நாட்டை பற்றி ஒரு பயணக்கட்டுரை எழுதுகிற அளவுக்கு எங்கிட்ட தகவல்கள் இருந்துச்சு. அவரோட பண்ணை வீட்டில் எனக்குன்னு ஒரு தனி அறை சகல வசதிகளோடு இருந்துச்சு. என்னைய என்னோட அறையில் விட்டுட்டு சாயந்தரம் சந்திக்கிறதா சந்திக்கிறதா சொல்லிட்டு போயிட்டார். நாளைக்கு காலையில் பத்து மணிக்கு கருத்தரங்கோட துவக்க விழா. நான் குளிச்சுட்டு படுக்கையில் படுத்தேன். என்னோட மனசில் நான் வாசிக்கிற கட்டுரை பற்றின சிந்தனைகள் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. சாயந்தரம் ஆறு மணிக்கு மாகுவே வந்துட்டார். வரும்போது கூடவே முப்பது வயசு இருக்கிற ஒரு பெண்ணையும் கூட்டிகிட்டு வந்தார். நவீன உடையில் ரொம்ப கவர்ச்சியாக இருந்த அந்த பெண்மணி மாகுவேயோட காதலி. ஓ மாகுவேயோட காதலி அபோ அப்படின்னு சொல்லி தன்னை அறிமுகப்படுத்திக்கிட்டாங்க. உண்மையை சொல்லணும்னா அபோ பார்க்குறதுக்கு அழகாக இல்லைனாலும் கவர்ச்சியாக இருந்தாங்க. அவர் மாகுவோட ஒட்டிக்கிட்டே இருந்தால் கூட அவரோட பார்வை என் மீது தான் இருந்தது அப்படிங்கிறத நான் கவனித்தேன். நான் கூச்சப்படுறதை பார்த்துட்டு சிரித்தாங்க. அத்தோட என்னை பார்த்து கண் சிமிட்டி, மாகுவேயோட உதடுகளை கவ்வி முத்தமிட்டுக்கிட்டாங்க. நான் உணர்ச்சி வேகத்தில் கொஞ்சம் தவிச்சு தான் போனேன். மாகுவே இதையெல்லாம் கவனிக்கவே இல்லை. நாங்கள் மூணு பேரும் காங்கோவோட மனமிக்க நாட்டு சாராயத்தை குடித்தோம். அப்போ தான் நான் மாகுவேகிட்ட, shall I have the privilege of reading your story please அப்படின்னு கேட்டேன். அதை கேட்டுக்கிட்டு அவர் சிரித்தார். No formalities, no formality Dhruv அப்படின்னு முதுகில் ஓங்கி தட்டினார். அதுக்கப்புறம் அந்த அறையை விட்டு வெளியே போயிட்டார். சில நிமிடங்களை திரும்பி வந்து அவருடைய கையில் ஒரு பத்திரிக்கை இருந்துச்சு. அந்த பத்திரிக்கை திருப்பி ஒரு பக்கத்தை காமிச்சார். அதில் அவரோட புகைப்படம் இருந்துச்சு. ஆனால் மொழி புரியல. அந்த நாட்டில் உள்ள லிங்காலா மொழியில் வெளிவர பத்திரிக்கை அது. நான் உதட்ட பிதுக்கிறத பார்த்த மாகுவே அந்த கதையை ஆங்கிலத்தில் என்கிட்ட சொன்னார். நான் குடித்த காங்கோ நாட்டு சாராயமா, குடிவெறியில் மாகுவேயோட காதலி என்னை முத்தமிட்ட போதையா அப்படின்னு தெரியல. அவர் எழுதின கதையை சொல்ல சொல்ல என் கண் முன்னாடி அந்த கதையோட ஒவ்வொரு வரியும் காட்சி ரூபங்களாக விரிஞ்சுக்கிட்டு இருந்தது. கொஞ்சமும் எதிர்பாராத கதையின் முடிவை கேட்டு நான் திறந்த வாயை மூடலை. இது உண்மையில் நடந்த கதை. முப்பது நாற்பது வருஷங்களுக்கு மேலே இருக்கும். நான் அப்போ இளைஞனாக இருந்தேன். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், காங்கோ நாட்டில் இரநூறு இனக்குழுக்கள் இருக்காங்க. இரநூறு இனக்குழுக்களும் இருநூறு மொழிகள் பேசுவாங்க. அனைத்து இனக்குழுக்களுக்கும் தனித்தனியாக கடவுள்கள், வழிபாட்டு முறை, சடங்குகள், தொன்மங்கள் அப்படின்னு ஒன்றுக்கு ஒன்று முற்றிலும் சம்மந்தமில்லாத பழக்க வழக்கங்கள் அப்படின்னு வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. உங்களோட நாட்டில் மகாத்மா காந்தி சொன்னாரே, ஒரே மதத்தில் பல வண்ணங்கள், வேற்றுமையில் ஒற்றுமை அப்படிங்கிற மாதிரி வாழ்ந்தோம். பிரச்சனையே இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. சில நேரங்களில் பிரச்சனை வரும், ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டையிட்டுக்குவோம், சில உயிர் பலிகள் கூட வரும். ஆனால் பெரிய விரோதம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல முடியாது. காங்கோவில் தாது வளம் அளவிட முடியாத அளவுக்கு கொட்டி கிடக்கும். அதை கொள்ளையடிக்கிறதுக்காகவே காங்கோவோட முன்னாள் எஜமானரான பெல்ஜியத்திலிருந்து எல்லா ஐரோப்பிய நாடுகளுமே போட்டி போட்டுக்கிட்டு காங்கோவை சூ சூறையாட திட்டங்கள் தீட்டினபடி தான் இருந்தாங்க. அப்போ காங்கோவோட பெயர் ஜைரே. முக்கியமான தாதுவான கோபால்ட்டு வரைமுறை இல்லாமல் கொள்ளையடிக்கப்பட்டுச்சு. எல்லாத்தையும் முடும்பா மலைத்தொடர் மௌனமாக பார்த்துக்கிட்டு இருந்துச்சு. கல்லூரியில் படிச்சுக்கிட்டு இருந்த எனக்கு எமிலி ஜோலாவும் மாப்பசானும் அறிமுகமானாங்க. ஃப்ரெஞ்சில் மொழிபெயர்க்கப்பட்ட உலக செவ்வியல் இலக்கியங்களை படித்தோம். எழுதுவதற்கான ஆசை எங்களுக்குள்ளே துளிர் விட ஆரம்பிச்சது. என்னோட படிச்சுக்கிட்டு இருந்த போங்கோ அப்படிங்கிற ஒரு அழகான பெண்ணை கவர்வதற்காக கவிதைகள் எழுதிக்கிட்டு இருந்தேன். மற்ற பெண்களை மாதிரி அவ கிடையாது. அளவான அவளுடைய உடல் அமைப்பு, மெலிதான உதடுகள், கூர்மையான மூக்கு என்னை ரொம்ப ஈர்த்துச்சு. ஏன்னா மற்ற பெண்கள் கொஞ்சம் குண்டாக இருப்பாங்க, அளவுக்கு மீறிய உடல் வளர்ச்சி இருக்கும். ஆனால் அவள் அதுலேருந்து தனிச்சு தெரிஞ்சா. அவகிட்ட என்னுடைய காதல் ரசம் சொட்டும் கவிதைகளை கொண்டு போய் கொடுத்தேன். அவள் எதுவுமே பேசாமல் வாங்கிக்கிட்டான். ஆனால் அந்த கவிதைகளை பார்த்துட்டு ஒரு புன்னகை தந்தா. அது போது அப்படின்னு நான் நினச்சேன். என்னோடய கவிதைகளை வாசித்தா என்னை கட்டாயம் காதலிப்பா அப்படின்னு நினச்சேன். ஆனாலும் கல்லூரி முடியும் போது அவள் ஒரு நாள் என்னை பார்த்து வந்தா. என்னுடைய இதயம் அப்படியே நார்மலாக துடிக்கிறத விட கொஞ்சம் அதிகமாக படபடன்னு துடிச்சுது. அவளோட கைப்பையிலிருந்து கத்தையாக நான் எழுதின அத்தனை கவிதைகளையும் எடுத்து கொடுத்துட்டு தனக்கு லிங்கால தெரியாது அப்படின்னு பிரெஞ்சு மொழியில் சொல்லிட்டு போயிட்டான். அடி பாவி, இதை முதல்லையே சொல்லியிருக்கலாமே, அவ ஸ்வாங்கிலி மொழி பேசுகிற இனக்குழுவை சேர்ந்தவ அப்படிங்கிறது எனக்கு தாமதமாக தான் தெரிஞ்சுது. ஆனால் அவளை மறக்க முடியல. தினமும் கல்லூரியில் அவளை பார்த்து சிரிப்பேன், தூரத்துலேருந்து பார்த்துக்கிட்டே இருப்பேன், அவ்வளவுதான்.
திடீர்னு ஒரு வாரமாக அவளை காணலை.
போங்கோவை யாரோ திருடிட்டு போயிட்டாங்க அப்படின்னு கேள்விப்பட்டேன். முன்னாடி ஒரு காலத்தில் இப்படியெல்லாம் நடந்தது உண்மைதான். தங்களோட இனக்குழுக்களோட பெண்களின் எண்ணிக்கையை குறைஞ்சப்ப மற்ற இனக்குழுக்களோட பெண்களை திருடி தன்னோட இனக்குழுக்களை சேர்த்துக்குவாங்களாம். ஆனால் இப்போ அப்படியெல்லாம் நடக்கிறதே கிடையாது. எனக்கு அதிர்ச்சியாக இருந்துச்சு. ஆனால் மறுநாள் நகரோட பல பகுதிகளிலிருந்து வேறு வேறு பெண்கள் திருடப்பட்டிருப்பதை பத்திரிகைகளும் தொலைக்காட்சிகளும் தெரிவிச்சுக்கிட்டே இருந்து, அதோட திருடர்கள் பற்றிய துப்பு செய்திகளும் வந்துக்கிட்டே இருந்தது. எல்லா தொலைக்காட்சிகளும் சேனல்களும் பெண் திருட்டு பிரேக்கிங் நியூஸாக ஓடிக்கிட்டு இருந்துச்சு. டாக் ஷோக்கள் நடந்துச்சு. மதவாதிகள், பெண்ணியவாதிகள், உளவியலாளர்கள், வரலாற்று ஆய்வாளர்கள், அரசியல்வாதிகள், பத்திரிகையாளர்கள், இப்படி எல்லாருமே அந்த டாக் ஷோவில் கலந்துக்கிட்டு மேலும் மேலும் பீதியை கிளப்பிட்டே இருந்தாங்க. பெண்களை பாதுகாக்க எல்லோரும் டிப்ஸ்களை அள்ளி அள்ளி வீசிக்கிட்டு இருந்தாங்க. இப்படிப்பட்ட திருட்டு நடக்கிறதுக்கான காரணங்கள் என்ன அப்படின்னு ஆராய்ஞ்சிக்கிட்டு இருந்தாங்க. ஒன்று, கவர்ச்சியான உடை, அப்புறம் அலங்காரம் பண்ணிக்கிறது, கண்ட நேரங்களில் வெளியில் சுற்றுறது, மது சிகரெட் பிடிக்கிறது, ஆண் நண்பர்களோட பழகிறது, பெண்களோட உடல் வளைவுகள், வேலைக்கு போகிறது, கல்வி கற்பது, பெண்ணாய் பிறக்கிறது, இப்படி காரணங்களை சொல்லிக்கிட்டே இருந்தாங்க அந்த டாக் ஷோவில். அதுக்கு பரிகாரங்களையும் சொன்னாங்க. வீட்டை விட்டு வெளியில் வராமல் இருக்கணும், கல்வி கற்றுக்கொள்ளாமல் இருக்கணும், தலை முதல் கால் வரை புர்கா அணிஞ்சிட்டு தான் போகணும், வேலைக்கு செல்லாமல் இருக்கணும், பிறக்க போகும் பெண் குழந்தைகளை கருவிலேயே அழிச்சிடணும், இப்படி வழிமுறைகளை சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அதற்குள்ளே வேறு ஒரு பயங்கர செய்தியும் வந்துச்சு. அதாவது திருடிய பெண்களின் மார்புகளை அறுத்துடுறாங்க அப்படின்னு. காலையில் கின்ஷாக்காவிலிருந்து புறநகர் போன பேருந்தில் அறுக்கப்பட்ட ரெண்டு மார்பகங்கள் ரத்தம் சொட்ட சொட்ட ஒரு ஒரு குளிர்சாதன பெட்டியில் கண்டெடுக்கப்பட்டதாக செய்திகள் வந்துச்சு. அவ்வளவுதான், தொலைக்காட்சி சேனல்கள் எல்லாத்துக்கும் கொண்டாட்டமாக போயிடுச்சு. பெண்களின் மார்பகங்களை பற்றிய வரலாறு செய்திகளை படங்களோட ஒளிபரப்புனாங்க. விதவிதமான மார்புகளை திரையில காட்டி மக்களை தொலைக்காட்சியை விட்டு அகல விடாமல் பார்த்துக்கிட்டாங்க. சுமும்பா இனக்குழுவோட குலதெய்வத்திற்கு மூன்று மார்புகள் இருக்கிறத காட்டினாங்க. லோம்பி மர தேவதைகளுக்கு ஒற்றை மார்பகமே இருக்கிறதா சொன்னாங்க. அமேசான் காட்டு தேவதை ஒற்றை மார்பகத்தோட காட்டை வளம் புரியறதாகவும், ஆசிய நாட்டு இதிகாசமான ராமாயணத்தில் காட்டுக்கு வனவாசம் செல்லும் மெலிந்த மார்புகளுடைய சீதாவை விட்டுட்டு பூர்வக்குடி பெண்ணான சூர்பனகையின் அழகை கண்டு மயங்கிவிடக்கூடாதுன்னு சொல்லி ராமனோட தம்பி லக்ஷ்மணன் பொங்கி நின்ற சூர்பனகையின் மார்பை அறுத்த செய்தியையும், சிலப்பதிகாரத்தில் தன் கணவனை கொன்றதின் மூலமாக நீதி வழுவிய அண்ணன் பாண்டிய நெடுஞ்செழியனோட குற்றம் கடிந்து மரணம் அடைந்த செய்தியை கண்ணகி தன் மார்புகளில் ஒற்றை மார்பை திருகி மதுரை நகரையே எரிச்சா அப்படிங்கிற செய்தியும், பெண்களின் மீதான கொடிய வன்முறைகளில் மார்பை அறுத்தலும் ஒன்று என்பதை ஈழப்போரில் சிங்கள இராணுவம் செய்து காட்டியது அப்படிங்கிறதும் ஆய்வுகள் வந்துச்சு. உடனே மக்கள் தங்களோட பெண்களின் மார்பை அறுக்காமல் இருக்கிறதுக்காக பல உபாயங்களை தேடினாங்க. விதவிதமான பாதுகாப்பு கவசங்களை மாட்டிக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணாங்க. விதவிதமான மார்பு கவசங்களை மாட்டி விட்டாங்க. கடைசியில் இரும்பினாலான அந்த மார்பு கவசத்தை கண்டுபிடிச்சாங்க. அது ஒரே நாளில் ஆயிரக்கணக்காக விற்று தீந்துச்சு. குளிக்கும்போது மட்டும் கலட்டி கொள்வதற்கு ஏதுவாக ஒரு பூட்டும் சாவியும் தந்திருந்தாங்க. இத்தனைக்கும் பேருந்தில் கண்ட குளிர்சாதன பெட்டியில் இருந்தது மார்பகங்கள் தானா இல்லை ஆட்டுக்கறியா என்ற சந்தேகம் கூட இன்னும் தீர்க்கப்படவில்லை. அந்த இரும்பு நாளான மார்பு கச்சை மாட்டப்பட்ட பெண்கள் எல்லோருமே தங்களுடைய வீட்டில் அடைச்சி வைக்கப்பட்டாங்க. சைக்கோ திருடர்களை பற்றியெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. காவல்துறையினால் எந்த துப்பையும் கண்டுபிடிக்கவே முடியல. அந்த விசித்திர திருடர்களை பற்றி மக்களே சித்திரங்கள் வரைய ஆரம்பித்தாங்க. அவங்க வேற்று மொழி தான் பேசுவாங்க, ஷார்ட்ஸ் மட்டுமே உடலில் அணிஞ்சிருப்பாங்க, உடலில் எண்ணெய் தடவி இருப்பாங்க, கூர்மையான பிளேடுகளை வச்சுருப்பாங்க. பெண்கள் படிக்கிற பள்ளி கல்லூரிக்கு முன்னாடி, பெண்கள் வேலை பார்க்கும் இடங்கள் இங்கெல்லாம் மறைஞ்சு நின்றுட்டு இருப்பாங்க. நைட்டு நேரத்தில் குடியிருப்பு பகுதிகளில் ரெண்டு மணிக்கு மேலே, நைட்டு ரெண்டு மணிக்கு மேலே நான்கு மணிக்குள்ளே குடியிருப்பு பகுதிகளில் புருந்து புகுந்து மயக்க மருந்து தூவி திருடிக்கிட்டு போயிடுவாங்க. கூரைகளில் தாவி தாவி போவாங்க. சிம்பன்சி மாதிரி மாறு வேடமிட்டிருப்பாங்க. இப்படி திருடர்களை பற்றி நூற்றுக்கணக்கான செய்திகள் ஊற்று போல் வந்துக்கிட்டே இருந்துச்சு. எல்லா தெருக்கள்லையும் அந்தந்த பகுதிகளில் இருக்கிற இளைஞர்கள் ஒன்று சேர்ந்து ராத்திரி முழுக்க ஒரு கையில் தீப்பந்தத்தோடையும் ஒரு கையில் உருட்டுக்கட்டையோடையும் ரோந்து போனாங்க. நானும் அந்த குழுவில் இருந்தேன். ஒரு நாள் எங்கள் தெருவில் இருந்து ஒரு ஆள் எதிரில் இருக்கிற என்னுடைய அத்தையோட வீட்டுக்கு நுழையிறத பார்த்து கூச்சலிட்டேன். எல்லாரும் ஒன்று சேர்ந்து என்னோட அத்தையோட வீட்டுக்கு கதவை தட்டினேன். அத்தையின் வீட்டிலிருந்து என்னுடைய மச்சான் அவசர அவசரமாக உடை அணிஞ்சுக்கிட்டு வெளியே வந்தான். அப்புறம்தான் தெரிஞ்சுது அந்த கூத்துல புது காதல்கள் நிறைய உருவாச்சு, பழைய காதல்களும் புதுப்பிக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி. இளைஞர்கள் தங்களை மாவீரர்களாக காட்டிக்கொள்றதுக்காக போட்டி போட்டாங்க. எல்லாரும் அவரவர் வீட்டு பெண்களை பாதுகாக்கிறதுல மும்முரமாகவும் அடுத்த வீட்டு பெண்களை கவுக்கிறதுல ஆர்வமாகவும் இருந்தாங்க. இன்னொரு இடத்துல ஷிலூபா மொழி பேசுகிற ஒருத்தன் காங்கோ மொழி பேசும் அவனோட நண்பர் வீட்டை தேடி போயிருந்தான். அந்த நண்பர் இல்லை. அவன் திரும்பி வரும்போது ரோந்து குழுக்கிட்ட மாட்டிக்கிட்டா. பேசும் மொழி புரியாததால் அவனை அடித்து கொன்னுக்கிட்டா கொன்னுட்டாங்க. எல்லா இடங்கள்லையும் ஆண்கள் மூர்க்கமாக அலைஞ்சு திரிஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. வேறொரு இடத்துல பிறழ் மனநிலை கொண்டவனை தீயில எரிச்சிட்டாங்க. கும்பலாக இப்படிப்பட்ட காரியங்களை செய்யும் மக்களை காவல்துறையினால் எதுவுமே செய்ய முடியல.
யாரும் எங்கும் போக முடியாத நிலைமை தான் ஏற்பட்டுச்சு. தன்னுடைய வீடு, தன்னுடைய தெரு, இதை தாண்டி வேறு எங்குமே போக முடியாத நிலைமையில் இருந்தாங்க. வேலைக்கு போக முடியல. இந்த விசித்திர திருடர்களை பற்றிய செய்தியும் கிடைக்கல. இந்த திருட்டுக்கு சம்மந்தம் இல்லாத இன்னொரு செய்தியும் வந்துச்சு. காங்கோவில் தாது வளங்களை எல்லாம் ஐரோப்பிய நாடுகள் தொண்ணூற்றி ஒம்பது ஆண்டுகளுக்கு முன்னால் தடையின்றி சுரண்டி கொள்ள ஒப்பந்தங்கள் போடப்பட்டிருந்த செய்தி பெரிய பெரிய மார்பகங்களின் ஒளிப்படங்களுக்கு முன்னால் மங்கி போயிருச்சு. உணவுக்கே வழி இல்லாமல் போனப்போ மக்கள் போராட்டங்கள் நடத்தினாங்க. தெருக்கல்ல மக்கள் கூட்டமாக குவிஞ்சாங்க. இப்போ தொலைக்காட்சிகள்லையும் பத்திரிகைகளையும் வேறு விதமான செய்திகள் வர ஆரம்பிச்சு. அந்நிய நாட்டுக்கு ஒப்பந்த பத்திரங்கள் கையெழுத்தான பிறகு அரசாங்கம் திடீர்னு விழிச்சுக்கிட்ட மாதிரி பெண்கள் காணாமல் போன பிரச்சனையில் தலையிட்டுச்சு. நகர பேருந்தில் கண்டெடுக்கப்பட்டது ஆட்டுக்கறின்னு தேசிய தடவியல் துறை சொல்லிருச்சு. காணாமல் போன பெண்கள் எல்லாம் தங்களுடைய காதலர்களுடன் ஓடி போயிருக்கிறாங்க. யாரும் யாரடையும் யாரும் யாரையும் திருடவில்லை. பெண்களுடைய மார்பகங்கள் அறுப்பு அப்படிங்கிறது வெறும் வதந்தி அப்படின்னு தேசிய புலனாய்வுத்துறையும் அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சாங்க. அதிபரும் தொலைக்காட்சியில் தோன்றி மக்களை அமைதி காக்க சொன்னாங்க. உள்நாட்டு பாதுகாப்பை அதிகப்படுத்துவோம்னு உறுதிமொழி கொடுத்தாங்க. நாங்கள் ஒருவருக்கொருவர் பார்த்து வெக்கத்தோட சிரிச்சுக்கிட்டோம். பெண்கள் அதுக்கப்புறம் வெகு நாட்கள் தங்களுடைய மார்பகங்களை பார்த்து வெக்கப்பட்டு இரும்பு கவசத்தால் மறைச்சிக்கிட்டே திரிஞ்சாங்க. தொலைக்காட்சியில் விதவிதமான மார்பகங்களை பார்த்த இளைஞர்கள் பெண்களின் மார்பகங்களை வெறிச்சு வெறிச்சு பார்த்துக்கிட்டே அலைஞ்சாங்க. எனக்கு போங்கோ அவளுடைய காதலனுடன் ஓடி போனதை தீராத சோகத்தை தந்துச்சு. அவளுக்காக எழுதின கவிதைகளை தீயிலிட்டேன். அவளை பழி வாங்குவேன் அப்படின்னு சொல்லி என் குல மரமான லோம்பி மரத்தின் முன்னால் சத்தியம் செஞ்சேன். நான் திருமணம் முடிக்காமல் பல காதலிகளோட என் வாழ்வை கழிச்சுக்கிட்டு அவளை பழி வாங்கிக்கிட்டு இருந்தேன். கதையை சொல்லி முடிக்கும்போது குடித்த சாராய போதையா இல்லை அந்த கதையோட உணர்ச்சியான்னு தெரியல, மாகுவேயோட குரல் தழுதழுத்துது. உண்மையில் எல்லோருக்குமே போதை அதிகமாயிருச்சு. அவரோட கண்கள் இருந்து துளிர்த்த கண்ணீரை அப்போது தன் கைக்குட்டையால் தொடச்சிட்டு அவருடைய கன்னத்தில் முத்தமிட்டான். நான் வெளியே வந்து இருளை வெளிச்சு வெகு நேரம் நின்று பார்த்துக்கிட்டே இருந்தேன். வானத்தில் நட்சத்திரங்கள் இல்லை. மயங்க வைக்கும் நில ஒளி என் புலன்களுக்கு கிளர்ச்சி விட்டுச்சு அப்படின்னு சொல்லலாம். அந்த மென்மையான ஒளியில் எல்லா பொருட்களும் துல்லியமாக தெரிஞ்சுது. தூரத்தில் இருந்த முடும்பா மலைத்தொடர் என் அருகில் வந்து என்னை தொட்டு அழைச்சிது. அதிலிருந்த தாது வளங்களை கவர்ந்து செல்வதற்காக ஐரோப்பிய திருடங்கள் இரவு பகலாக முயற்சித்து கொண்டு இருக்கிறார்கள். முடும்பா மலைத்தொடர் அவங்கள தன்னால் முடிஞ்ச வரைக்கும் விரட்டிக்கிட்டு இருந்துச்சு. மலையில் சின்ன நெருப்பு ஜுவாலைகள் அங்கங்கே தெரிஞ்சுது. எனக்கு ஏனோ இந்தியாவோட நினைவு வந்துச்சு. என்னை எறியாமல ஒரு விசும்பல் வந்துச்சு. என் பின்னால் நின்ன அபோ என்னை தன் தோளில் சாய்ச்சிக்கிட்டா. மாகுவேயை காணலை. அது வரைக்கும் எனக்கு கதை சொன்னது யாரு? அபோவாவா மாகுவேவா?
எனக்கு குழப்பமாக இருந்துச்சு. மூளையோட மடிப்புகள் நெருப்பாக கொதிச்சுக்கிட்டு இருந்துச்சு. என் முகத்தில் பட்ட சூடான மூச்சு காற்றுல சாராயத்தோட வாசனை வீசுச்சு. போதையால் மரத்து போயிருந்த என்னோட உதடுகளை யாரோ பற்களால் கடிக்கிற மாதிரி தோணுச்சு. எப்படி நடந்தேன், எப்படி அறைக்கு போனேன், எப்படி தூங்கினேன் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அந்த இரவு என்னால் என் வாழ்நாள் முழுசும் மறக்கவே முடியாது. ஊருக்கு வந்த பிறகு காங்கோவில் நடந்த சர்வதேச கருத்தரங்கம், அதில் பாராட்டப்பட்ட என்னுடைய கட்டுரை எல்லாமே மறைஞ்சு போயிருச்சு, மறந்து போயிருச்சு. ஆனால் மாகுவேயும் அவர் சொன்ன கதையும் அந்த இரவையும் மறக்கவே முடியாது. அத்தோட என்னோட அன்னைக்கு ராத்திரி இரவை கழித்த அந்த ஒற்றை மார்புடைய அபோவையும் தான்.